கர்த்தருக்குள் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஆண்டவர் ஜனவரி பிப்ரவரி மாதத்திலே நம்மோடு கூட இருந்து பலவிதமான மேடு பள்ளங்களின் வழியாக நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டிருந்தாலும், இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை அவர் நினைப்பூட்டத்தக்கதாக மூன்றாவது மாதத்தின் முதல் நாளிலே நம்மை கூட்டி சேர்த்து வைத்திருக்கிறார். அவருடைய நாமம் என்றென்றும் வாழ்க, அவருடைய சிங்காசனம் உயர்வதாக. இதோ இந்த நாளின் வாக்குத்தத்த செய்தியின் தலைப்பு என்னவென்றால், புதியவைகள் புலரட்டும், புதியவைகள் புலரட்டும். தியானத்திற்காக எடுத்துக்கொண்ட வசனம் என்னவென்றால், ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்தை நான் உங்களோடு வாசிக்க விரும்புகிறேன். என்னவென்றால், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வழியில் ஆறுகளையும் உண்டாக்குவேன். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய கடந்த மாத கதை என்ன? கடந்த மாதத்திலே நீங்க விட்ட கண்ணீரின் அளவு என்ன? கடந்த மாதத்திலும் கடந்த நாட்களிலும் நீங்கள் கடந்து வந்த கஷ்டத்தின் கதைகள் என்ன? உங்களுடைய கண்ணீரின் கதைகள் எவ்வளவு? நீங்கள் கடந்த நாட்களெல்லாம் பட்ட துயரம் எப்படிப்பட்டது? ஒருவேளை ஆண்டவரே, கடந்த மாதம் போல பலவிதமான தூஷண வார்த்தைகளின் மத்தியிலே, கொடுமையான சூழ்நிலையின் மத்தியிலே, அவதூறின் மத்தியிலே, அவமானத்தின் மத்தியிலே, கண்ணீரின் மத்தியிலே என்னுடைய வாழ்க்கை இந்த புதிய மாதமும் கொண்டு சென்று விடுமோ என்ற ஒரு பயம், ஒரு திகில், ஒரு கலக்கம் உங்கள் உள்ளத்திலே இருக்கலாம். ஆகவே இயேசுவின் நாமத்தினாலே ஜெபத்தோடு நான் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து பெற்று வந்த அந்த திருவசனம் என்னவென்றால், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை கடந்த கால அனுபவங்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத, தாங்கிக் கொள்ள முடியாத, மற்றவரிடத்திலே போய் சொல்லி அழுவதற்கு கூட இயலாத ஒரு அவமானத்தின் சின்னமாக இருக்கலாம். கஷ்டத்தின் வேதனையின் மத்தியில் இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களிடத்திலே இன்றைக்கு செல்ல பிள்ளையை போல தட்டி கொடுத்து சொல்லுகிற ஒரு பாடம் என்னவென்றால், மகளே, மகனே, நீ அழுதது போதும், உன் தலையணையை கண்ணீரால் நீ நனைத்தது போதும். ருசிகரமான பதார்த்தம் உணவு உன்னுடைய மேஜையில் இருந்தாலும், வாங்கிக் கொள்வதற்கான பணம் உனக்கு இருந்தாலும், பசி எடுக்காமல் அழகிய படுக்கை இருந்தாலும் அதிலே படுத்தவுடனே தூக்கம் வராமலும் கண்ணீர் தாரை தாரையாய் தலையணையை நனைத்த கதைகள் எத்தனையோ கதைகளின் வழியாக போயிருக்கலாம். அது உங்கள் கதையாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு அழுத்தம் திருத்தமான ஒரு வார்த்தை என்னவென்றால், இதோ புதிய காரியத்தை உங்களுக்கு நான் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். ஆகவே நீங்கள் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். அப்படியானால் இந்த தியானத்திலிருந்து எழும்புகிற ஒரு கேள்வி என்னவென்றால், ஏன் ஆண்டவர் புதிய காரியத்தை செய்ய வேண்டும்? ஏன் பழைய காரியத்தை பழுது பார்த்து கொடுக்கலாம் அல்லவா? ஏன் புதிய காரியத்தை செய்ய வேண்டும்? என் வாழ்க்கையில் ஏன் ஒரு புதிய உறவு, புதிய அன்பு, புதிய நம்பிக்கை, புதிய வெற்றி, புதிய அனுபவங்கள் என் வாழ்க்கையிலே ஆண்டவர் ஏன் இந்த மாதத்தில் எனக்கு தர விரும்புகிறார்? மூன்று விதமான சத்தியத்தை நான் வேதத்திலிருந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இது காயத்திலே போடுகிற இதமான மருந்தாக இருக்கலாம் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். ஒருவேளை கதறி அழும் உங்களுடைய கண்களிலிருந்து பாயும் கண்ணீரை துடைப்பதற்கான நல்ல வார்த்தையாக, ஔஷதமாக இது இருக்கும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். நம்பிக்கையற்று போய் இரவிலும் உறங்காமல் பகலிலும் பல வேலைகளின் நிமித்தமாக அகப்பட்டு உங்களுடைய உடலை நீங்கள் பலவிதமான சுகவீனத்திற்குள் ஆளாக்குகிற சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த வசனம், இந்த வார்த்தை உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே விசுவாசிக்கிறேன். ஏன் தேவன் பழைய காரியத்தை பழுது பார்த்து நமக்கு கொடுக்காமல் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார்? அந்த புதிய காரியம் எப்படி இருக்க போகிறது? முதலாவது, புதியவைகள் வரும்போது பழையவைகள் ஒளிந்து போம். ஆண்டவர் தருகிற வாக்கு தத்தம், புதியவைகள் புலரட்டும். ஏன் ஆண்டவர் இந்த ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லுகிறார், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன். பழைய காரியத்தை பழுது பார்த்து கொடுத்து விடலாம் அல்லவா, சரி செய்து கொடுத்து விடலாம் அல்லவா? ஆண்டவர் சொல்றாரு, இல்ல, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்கிறேன். காரணம், நான் புதியவைகள் உனக்கு கொடுக்கும் பொழுது உன்னுடைய பழையவைகள் ஒளிந்து போகும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே இந்த வாக்குத்தத்தம் வருகிறது.
பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பம் என்ன? உங்களுடைய பிள்ளைகளை குறித்தான பயம் என்ன? உங்களுடைய நிம்மதியையும் உங்களுடைய ஊக்கத்தையும் உங்களுடைய உற்சாகத்தையும் நீங்கள் நல்ல விதமாக வேலை செய்து கொண்டு வரும்பொழுது அந்த வேலையிலே கவனம் செலுத்த முடியாமல் உங்களுடைய கண்களிலே ஏன் கவலை என்கிற இருள், இக்கட்டு என்கிற இருள் அடைபட்டு கொண்டிருக்கிறது? நன்றாக சிரித்து பேசக்கூடிய உங்களுடைய வாய் இன்றைக்கு கண்ணீரால் உதடுகள் துடித்துக் கொண்டிருக்கிறதே, ஏன்? ஏன் உங்களுடைய வார்த்தைகள் இப்பொழுது தடுமாறுகிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், பழையவைகள் ஒளிந்து போகும், எல்லாம் புதியவைகளாகும். ஆண்டவர் புதிதாய் நமக்கு ஏன் இந்த காரியத்தை கொடுக்கிறார், அது இப்பொழுதே தோன்றும் என்று வாக்கு கொடுக்கிறார் என்றால் பழையவைகள் ஒளிந்து போகும். சமீபத்திலே ஒருவருக்கு நான் திருமுழுக்கு கொடுத்தேன், ஞானஸ்நானம் கொடுத்தேன். அவர் ஆப்பிரிக்க நாட்டை சார்ந்த ஒரு அற்புதமான சகோதரர். தன்னுடைய ஒன்பதாவது வயதிலே தன்னுடைய தகப்பனார் ஒரு குற்றம் செய்து சிறைச்சாலைக்குள் போனார். தாய் இல்லை, தந்தை சிறைச்சாலை, தானோ ஒன்பது வயது நிறைந்த சிறு பையன், தனக்கு ஐந்து வயது நிறைந்த தங்கை தனியாக தன்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு தகப்பன் சிறைச்சாலைக்கு சென்று விட்டான். ஒன்பது வயது பையன் எப்படி ஐந்து வயது சிறுமியை காப்பாற்ற முடியும்? மனம் தளராமல் வேலைகளை செய்ய ஆரம்பித்தான். கார்களை கழுவ ஆரம்பித்தான். தன்னுடைய தங்கைக்கு முடிந்த வரைக்கும் உணவும் பள்ளிக்கூடத்திற்கு சென்றான். இப்பொழுது அவனுடைய வயது பதினாறு. ஒரு சபைக்கு இருவரும் போக ஆரம்பித்தார்கள். தகப்பன் இன்னும் சிறைச்சாலையில் தான் இருக்கிறான். ஒரு நாள் ஆலயத்திற்கு செல்லும் வழியிலே ஒரு கார் வேகமாக வந்து தங்கை மீது மோத, அந்த இடத்திலேயே கண் எதிராக தன்னுடைய தங்கை ரோட்டிலே இரத்த வெள்ளத்தில் பிணமானாள். எவ்வளவுதான் தாங்குவது? ஒரு புறத்தில் தாய் எங்கேயோ போய்விட்டாள், தகப்பன் சிறைச்சாலை. இப்பொழுது தங்கை கண்ணெதிரே இரத்த வெள்ளத்தில் மரித்து கிடக்கிறாள் பிணமாக. தான் தனிமையாக விடப்பட்ட ஒரு சூழ்நிலை. யாரையோ பிடித்து இங்கிலாந்திற்கு வந்தார். இங்கிலாந்திற்கு வந்து வாலிபர்களோடு சேர்ந்து போதைப் பொருளுக்கு அடிமையானான். கவலைகளை மறப்பதற்கு ஒரு பெண்ணை விரும்பி அந்த பெண்ணின் மூலமாக ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். ஆனால் அந்த ரெண்டு பிள்ளைகள் பிறந்த பிறகு அந்த பெண்ணோ அவனை மீண்டும் தனியாக விட்டுவிட்டு அவள் சென்று விட்டாள். ரெண்டு பிள்ளைகளை வைத்து இப்பொழுது தனி மரம்.
அப்பொழுதுதான் தேவன் அவரை சந்தித்தார். ஓ என்று கதறி, இனி எனக்கு என்ன வாழ்க்கை இருக்கிறது, ரெண்டு பிள்ளைகள் வேற எனக்கு தனியாக இருக்கிறார்களே என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்வது என்று தெரியாமல் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே ஆண்டவர் அவரிடத்திலே பேசினதை அவர் கேட்டார். கவலைப்படாதே, உனக்கு ஒரு புதிய உறவை தருகிறேன். அந்த உறவு தெய்வீக உறவு, தெய்வீக அன்பு. இன்றைக்கு அவர் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளோடு ஆலயத்திற்கு வந்து கொண்டிருக்கிறார். நான் போதகராக இருக்கிறேன். அவர் சொல்லுகிறார், உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய பழைய கவலைகள் எல்லாவற்றையும் நான் ஒழித்து விடுகிறேன். புதிதான அன்பு, புதிதான உறவு, புதிதான மகத்துவம், புதிதான நம்பிக்கை, புதிய அனுபவத்தை நான் உனக்கு தருகிறேன் என்று. இன்னைக்கு அவருடைய வாய் முழுவதும் சிரிப்பு, கண்கள் முழுவதும் நம்பிக்கை, காதுகள் முழுவதும் தேவ வார்த்தைகள். அற்புதமான ஒரு ஊழியக்காரராக அவர் மாறி வருகிறார். எனக்கு பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையும் மாறாது என்பதற்கு என்ன நிச்சயம்? ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த மார்ச் மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கை மாறும். புதிய காரியம் வரும்பொழுது பழையவைகள் ஒளிந்து போகும். இரண்டாவது ஆசீர்வாதம் என்னவென்றால், ஏன் ஆண்டவர் பழையவைகளை பழுது பார்க்காமல் புதியவைகளை தருகிறார் என்றால், புதியவைகள் வரும்பொழுது பழைய சிந்தனைகள் மறந்து போகும். ஏசாயா அறுபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, இதோ நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் சிருஷ்டிக்கிறேன், முந்தினவைகள் இனி நினைக்கப்படுவதும் இல்லை, மனதிலே தோன்றுவதும் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, ஏன் ஏசாயாவின் மூலமாக ஆண்டவர் இந்த மாதத்திலே உங்களிடத்திலே புதியவைகளை செய்கிறார் என்று சொல்லுகிறார் என்றால், பழையவைகள் இனி உங்களுடைய மனதிற்கு வருவதில்லை. புதிய அன்பு, புதிய சிரிப்பு, புதிய நம்பிக்கை உங்களுக்கு வரும் பொழுது பழையவைகளை இனி நீங்கள் சிந்திக்க தேவையில்லை. அந்த கண்ணீர் இனி உங்களுக்கு மீண்டும் வரப்போவதில்லை. எல்லாவற்றையும் ஒதுக்கி விடுங்கள். கர்த்தர் எனக்கு புதிய காரியங்களை செய்கிறார், புதிய அற்புதமான அன்பை தருகிறார், புதிய கிருபையை தருகிறார். உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். எனக்கு பிரியமானவர்களே, பழைய கதைகள் வேண்டாம், பழைய கஷ்டங்கள் வேண்டாம். இனி உங்களுடைய உள்ளத்திலே அதை குறித்து சிந்திக்காதீர்கள். தேவன் உங்களுக்கு புதிய அனுபவத்தை தருகிறார். நீங்கள் தலையணையை கண்ணீரால் நனைத்தது போதும். உங்களுடைய வயிறு பசியால் வாடி போனது போதும். உங்களுடைய நாவு தாகத்தால் வறண்டு போனது போதும். இனி தலை நிமிருங்கள், கைகளையும் கால்களையும் உதறிவிட்டு எழுங்கள். நான் உலகத்தையும் அண்ட சராசரத்தை படைத்த அற்புத தேவனின் பிள்ளை. ஆகவே நான் இனி அவமானப்பட போவதில்லை. இனி என்னுடைய குடும்பம், என்னுடைய பிள்ளைகள் கண்ணீரால் போக போவது இல்லை. ஆண்டவர் எனக்கு புதிய காரியங்களை செய்கிறார். இனி பழைய நினைவுகள் வரப்போவதில்லை. பழைய காரியங்கள் என்னை மீண்டும் மீண்டும் சிந்தனைக்குள் வந்து என்னுடைய அமைதியை சிதறடிக்க போவது இல்லை. ஆண்டவர் புதிய காரியத்தை உங்களுக்கு இந்த மாதத்திலே செய்ய போகிறார். மூன்றாவது என்னவென்றால், புதியவைகள் வரும்பொழுது பழைய பயங்கள் நீக்கப்படும். புதியவைகள் வரும்பொழுது பழைய பயங்கள் நீக்கப்படும். ஏன் ஆண்டவர் இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும், ஆகவே நீங்கள் பூர்வமானவைகளை நினைக்க வேண்டாம், பழையவைகளை நீங்கள் சிந்திக்க வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் என்னவென்றால், புதியவைகள் வரும்பொழுது பழையவைகள் ஒளிந்து போகும். புதியவைகள் வரும்பொழுது பழைய சிந்தனைகள் போய்விடும். அதே போல மூன்றாவது, புதியவைகள் வரும்பொழுது பழைய பயங்கள் போய்விடும். எனக்கு பிரியமானவர்களே, இன்று நீங்கள் பயந்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்கள் என்ன? இன்று உங்களுடைய நிம்மதியை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பயம் என்ன? யாரால் உங்களுக்கு பயம்? எதனால் உங்களுக்கு திகில்? எந்த காரியத்தை குறித்து நீங்கள் பதபதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்ன ஆகுமோ, என்ன நடக்குமோ, என்னுடைய பிள்ளைகள் என்னிடத்தில் வருவார்களா, மீண்டும் என்னுடைய மடியில் வந்து படுத்து உறங்குவார்களா, மீண்டும் நான் சமைக்கக்கூடிய உணவை அவர்கள் ருசித்து பார்த்து அந்த பெற்ற வயிறை அவர்கள் பாக்கியவதி என்று சொல்ல மாட்டார்களா என்று உங்களுடைய உள்ளம் ஏங்கிக் கொண்டிருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த பயம் இந்த மாதத்திலே நீங்கும். அந்த பழைய கண்ணீர் இந்த மாதத்திலே நீங்கும். இனி ஆனந்த கண்ணீர், ஆனந்த நிகழ்வுகள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையை தேடி வரும் என்று நான் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, தேவன் சொல்லுகிறார், நான் எல்லா பயத்துக்கும் உங்களை விடுதலையாக்கி ரட்சிப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரத்தில் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. காரணம், பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை அழைத்து வந்து என் பெயரை சொல்லி பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அற்புதத்து தேவன் நிச்சயமாக உங்களுக்கு கூட இருக்கிறார். கவலைப்படாதிருங்கள் எனக்கு பிரியமானவர்களே, பயப்படாதிருங்கள் எனக்கு இனிமையானவர்களே. தேவன் உங்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு உங்கள் வீட்டிற்கு வருகிறார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலும் அந்த மரத்திலிருந்து சகேயுவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றவர் உங்களையும் அழைத்து கொண்டு வருவார். உங்களுடைய வீட்டிற்கும் ரட்சிப்பை தருவார். உங்களுடைய வீட்டிற்கும் நிம்மதியை தருவார். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் இரக்கத்தை கொடுப்பார். அந்த நல்ல தேவன், அந்த வல்ல தேவன் புதிய காரியங்கள் உங்களுக்கு செய்கிறார். கவலைப்படாதிருங்கள் எனக்கு பிரியமானவர்களே. பிரார்த்தனை செய்வோம்.
மகா உன்னதங்களில் வாசமாயிருக்கிற எங்க நல்ல கர்த்தாவே, ஐயா, உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் கவலைகளாலும் பயத்தாலும் சுகவீனத்தாலும் குடும்ப பாரத்தாலும் நிறைந்து தாங்க முடியாத பாரமாக இருக்கிறதே ராஜா. எத்தனையோ பேர் கலங்கின கண்களோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ பேர் உடைந்த உள்ளத்தோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனை குடும்பத்தில் எல்லா வசதிகள் இருந்தும் நிம்மதி இல்லாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறார்களே ராஜா. எத்தனை பேர் உபவாசத்தின் மத்தியிலும் கண்ணீரின் மத்தியிலும் நடுக்கத்தின் மத்தியிலும் உம்முடைய சமூகத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்களே ராஜா. அவர்களை அரவணைத்துக் கொள்ளும். உம்முடைய திருக்கரத்தால், உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் அவருடைய கண்களை துடைத்தருளும். அவருடைய முடியை கோதி கொடுத்தருளும் சுவாமி. கலங்காதே மகளே, நான் உன்னோடு இருக்கிறேன். திகையாதே மகனே, நான் உன் தேவன் என்று நீ சொல்லித்தாரும் ராஜா. இந்த மாதம் இதோ இந்த வசனத்தின் அடிப்படையில் நீர் சொல்லிய வார்த்தைகள் அத்தனையும் அவருடைய வாழ்க்கையிலே வந்து சேருவதாக. ஆசீர்வதியும் கர்த்தாவே, பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.